நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் இல்லைங்க, நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
1506.
ரெண்டு மூணு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அது புதனுடைய வீட்டுல இருக்கு. சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம் இல்லையா? அப்படிங்கிறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த அஸ்தம் பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய சாபம் பெற்று வந்த நட்சத்திரம். அப்ப என்னன்னா இவங்களுக்கு சரியான குருமார்கள் அமைய மாட்டாங்க, வழிகாட்டி இருக்க மாட்டாங்க, முதல்ல சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல என்னவாயிருங்க, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுல அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால யார் சொன்னாலும் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த இடத்துல அவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க எல்லாருக்குமே அறிவுரை சொல்லுவாங்க, ஆனா மத்தவங்க அறிவுரையோ ஆலோசனையோ இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமை புதனுடைய வீட்டுல இருக்கிறதுனால 7 to 8 காலையில அர்த்தநாரீஸ்வரர். ஏன்னா புதன் சந்திரன், அதாவது ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய சுவாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரரை 10 தீபம் போட்டு 10 வாரம் வழிபாடு பண்ண வேண்டும்.
ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ எனக்கு வந்து ஒரு படிப்பு வரமாட்டேங்குது, இல்லை நான் அடுத்து ஹையர் ஸ்டடி படிக்கணும், இல்லை நான் வந்து படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும், எனக்கு திருமணம் நடக்கலை, இல்லை எனக்கு தொழிலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது, இது தசாபுத்தி நடக்குதுங்கிறாங்க, அது நடக்குதுங்கிறாங்க, இது நடக்குதுங்கிறாங்க, என்னால் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல, எல்லாமே முடக்கமாக இருக்குது. அது ஜாதகம். இது வந்து பொதுவானது, சரிங்களா? இது நம்ம நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்திற்கான அந்த கர்மாவை அனுபவிக்கும் போது அதை நாமளே எப்படி கொஞ்சம் வழிபாட்டின் மூலமாக, இப்போ நம்ம சொல்லுவோம், ஒவ்வொரு வழிபாடும் செய்யும்போது ஒவ்வொரு ரூட் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு ரூட் இறைவன் நம்ம காட்டிகிட்டே இருப்பார். அடுத்து இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இது வரைக்கும் முன்னோர்களுக்கு திதியே கொடுக்கலைங்க, போன மாதம் தாங்க போய் திதி கொடுத்துட்டு வந்தோம். நீங்கள் போன மாதம் திதி கொடுத்ததுனால தான் இந்த மாதம் உங்களுடைய கர்மாவை தீர்க்க தெரிஞ்சுக்கிறதுக்காக என்கிட்ட ஜாதகமாக்க வந்திருக்கீங்க. ஏன்னா அங்கே முன்னோர்கள் வழி விட்டுட்டாங்க, அடுத்தது நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. அப்போ நம்ம வழிகாட்டக்கூடிய விஷயத்த அவங்க செயல்படுத்தும் போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். ஏன்னா அங்கேயே பிரேக் போட்டு வச்சிருந்து வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை, எப்படி போகும்? அப்போ வண்டி ஸ்டார்ட் ஆனால் தான் போகும். இப்போ இது என்னன்னா அடிப்படை பேசிக். இப்போ நாம் அதை கொஞ்சம் நம்ம அதனுடைய தாக்கத்தை குறைச்சிக்கும் போது அடுத்தது நமக்கு அதுக்கான வழி பிறக்க ஆரம்பிச்சு. ஒருத்தர் சொல்லுவாங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, இது பண்ணும்போது அது சரியாகும். ஏன்னா இந்த இடத்துல நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த கர்மாவை நம்ம இது பண்ணி ஒவ்வொரு இதுவும் நம்ம பிரார்த்தனை வைக்க வைக்க அந்த பிரார்த்தனைக்கான வழி என்னன்றதை அந்த ரூட் வந்து நமக்கு பிரிஞ்சுட்டே வரும். அதனாலதான் சொல்றேன் மேடம், இது ஒண்ணு மட்டும் செஞ்சா போதுமா? ஜாதகத்துல வந்து தசாபுத்தி செல்லுங்கிறாங்க, கிரகம் செல்லுங்கிறாங்க, இது ஒண்ணு மட்டும் வந்து செஞ்சா போதுமானா? போதும். அப்போதைக்கு தற்காலிகத்துக்கான ஒரு விஷயத்தை தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை கடுமையா இருக்குது, 10 நாள் என்னால சமாளிக்க கூட முடியாது, கோயிலுக்கு திடீர்னு போக சொன்னா என்னால போக முடியாது, திடீர்னு நீங்க பரிகாரம் சொன்னா என்னால செய்ய முடியாது, நான் என்ன பண்ணட்டும்? தாராளமா செய்யுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 10 வாரம் சொன்னோம்னா 10 நாள் போடுங்க. அந்த எந்த அளவுக்கு கடுமையா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பிரார்த்தனைகளை கடுமையாக்கிட்டே வாங்க, வழிபாடுகளை கடுமை பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைச்சே தரும். சரிங்களா?